Hi everybody, Coolie படத்தின் டப்பிங்கில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தெலுங்கு ரைட்ஸை கைப்பற்றியது ஏசியன் மல்டிபிளெக்ஸ் பிரைவேட் லிமிடெட் Sun picture அதிரடி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய நடிப்புல கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாகிறது. இந்த படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், நாகார்ஜுனா அவர்கள், அமீர்கான் அவர்கள், சத்யராஜ் அவர்கள், உபேந்திரா அவர்கள், சோபின் சாகர் அவர்கள், சுருதிகாசன் அவர்கள் மற்றும் பூஜா ஹெக்டே மற்றும் பலர். இந்த படத்துடைய ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் போய்கிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் முடிய தருவாயில இருக்கு. இந்த நேரத்தில் ப்ரொமோஷன்ல ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க சன் பிக்சர். ஆல்ரெடி கூலி படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் சிக்குடு வைப்பை வெளியிட்டு சும்மா வைப் ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பாடல் வரிகள் ஒன்று ஒன்றும் அற்புதமா இருக்கு. எனக்கு இல்லை பாசு அப்படின்னு, அது மட்டும் இல்லை தம்பி கொஞ்சம் தள்ளி போ, தேவா வரான் சொல்லி போ அப்படின்னு வரிகள்லாம் பார்த்தீங்கன்னா அற்புதமாக அறிவு அவர்கள் போட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்காகவே அனிருத் அவர்கள் இசையில் மிரட்டி இருக்காரு. எங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது, பிடிச்சிருக்கு. தலைவரை திரையில பார்க்கணும். என்ன ஒன்று, அவங்க ஃபஸ்ட்டு சிங்கிள் வெளியிட்டாங்க, அதில் தலைவரை முழுமையாக காட்டலை அப்படின்ற ஒரு வருத்தம் தான். அது திரையில பார்த்து கொண்டாட போகிறோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அதுக்கு பதிலாக ஆல்ரெடி அந்த மேக்கிங் ஃபோட்டோஸ்லாம் சன் பிக்சர் வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கான ஒரு பதிவும் நான் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்க்கலாம். புதிய போஸ்டர்லாம் செம்ம மாசாக இருக்குது. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாகும் அப்படின்னு படக்குழு அறிவிச்சிட்டாங்க. தலைவர் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டப்பிங் பண்ணி முடிச்சிருந்தாங்க. மீண்டும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த பேட்ச் ஒர்க் போல திருப்பியும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஜெயிலர் 2 ஷூட்டிங்கில் பிஸியாக இருக்காங்க. இப்போ மைசூர்ல இருந்து வந்த பிறகு வீட்டில் இருக்காங்க. இப்போ கண்டினியூ பண்ணுறதா தகவல் வந்திருக்கு. சன் பிக்சர் ஆல்ரெடி நேற்று வெளியிட்டிருந்தாங்க. ஓவர்சீஸில் மரண மாஸ் காட்டியிருக்கு, ரெக்கார்டு படைச்சிருக்கு. இதுதான் வந்து ஹையஸ்ட் ஓவர்சீஸ் ரைட்ஸ் கூலி தான் அப்படின்னு தெரிவிக்க விட்டுருந்தாங்க. அது மட்டும் இல்லை, இது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு மட்டும்தான் சாத்தியம் அப்படின்னு அவங்க ஸ்டார் போட்டு சும்மா ஃபயர் கக்கியிருந்தாங்க. எது எப்படியோ 90 கோடிக்கு ஓவர்சீஸ் ரைட்ஸ் அப்படின்றத உறுதிப்படுத்தியிருந்தாங்க. இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னாக்கா தெலுங்குல ஏசியன் மல்டிப்ளெக்ஸ் பிரைவேட் லிமிடெட் வாங்கியிருக்கிறதா அதை பாருங்க, அதை இணைச்சிருக்க பாருங்க. சன் பிக்சர் அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம், ஆந்திராவில் கிட்டத்தட்ட 60 கோடிக்கு கிட்ட இப்போ கேட்டிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்துட்டு உங்களுக்கு நான் ஆல்ரெடி தெரியப்படுத்திருந்தேன். இப்போது 6 பேர் அதுக்காக அடிபொடி நடந்துச்சு, உங்களுக்கே தெரியும்.
பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் இப்போதான் விடிவு பிறந்திருக்குன்னு நினைக்கிறேன். விடிவு காலம் எது எப்படியோ ஒரு வழியாக சன் பிக்சர் முடிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து ஒரு 40 கோடி 43 கோடி தான் பார்த்தாங்க. ஆனால் இது என்னடானா பிச்சுக்கிட்டு போகுது. இந்த படத்துக்கு நான் தான் வாங்கணும், நீ தான் வாங்கணும் அப்படின்னு போட்டா போட்டியில் இவ்வளோ ரேட் போயிருக்கு. எது எப்படியோ போகிறது நல்லது தான். நிறைய திரையரங்குகளை வெளியாகும், அதுதான் உண்மை. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னாலே மாஸ் தான். அது ஆந்திரானாலும் கேரளானாலும் கர்நாடகானாலும். கர்நாடகாவில் நம்ம 20 கோடி தான் நம்ம சொல்லியிருந்தோம். 20 கோடி 22 கோடி தான். இப்போ 30 கோடிக்கு வந்துடுச்சு. அடிச்சு பிடிச்சின்னு போய்கிட்டே இருக்கு. சன் பிக்சர் போதும்டா சாமி, ஏன்டா இவ்வளோ வேலையை கொடுத்து வாங்குறீங்க அப்படின்னு, எதுக்கு போட்டா போட்டி அப்படின்னு அவங்களே முடிச்சு விட்டாங்க உங்களுக்கு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படம் என்றைக்குமே தோல்வி அடையாது அப்படின்றது அவங்க உறுதியாக நம்புகிறாங்க. அவங்க நம்பிக்கை வீணாகாது, ஆண்டவனை வேண்டிப்போம். எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எப்போதும் லாபத்து மட்டுமே கொடுக்கிறவர். அது ப்ரொடியூசராக இருக்கட்டும், அந்த படத்தை வாங்குற திரையரங்கு உரிமையாளராக இருக்கட்டும், அங்கே டோக்கன் போடுறவன் சைக்கிளுக்கு, அது மட்டும் இல்லை லாபத்தை பாப்பா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படத்துக்கு.
சமோசா விற்கிறவன் வரைக்கும்
ஏன்னா குடும்பம் குடும்பமாக வரும். தலைவருடைய படத்தை குடும்பங்கள் கொண்டாடும் அப்படின்றது மட்டும் உண்மை. ஓகே நண்பர்களே, நீங்கள் எப்படி தலைவருடைய கூலி படத்தை கொண்டாட போறீங்க? முதல் நாள் முதல் காட்சி எங்கே பார்ப்பீங்க, எப்படி பார்ப்பீங்க அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக subscribe பண்ணுங்கள். subscribe பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணிங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.